நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுறாங்க, சிறப்பாக செயல்படலை. ஏன்னா மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்குறாங்க. அதை பற்றின செய்தி நம்ம போட்டிருக்கோம். அசூர், பொய்யக்குடி, அந்த பக்கம் ராசாப்பட்டி, கருப்பப்பட்டி, மலையடிப்பட்டி இதுவரை சாலைகள் எப்படி இருக்கிறது? குறுகிய சாலைகளாக இருந்தது. சாலை விரிவாக்க பணிகளும் பாலங்கள் அமைப்பதற்குண்டான பணிகளும் நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. ஒரு பாலம் வேலை நடக்குதுன்னா அந்த பாலத்தினுடைய மதிப்பு எவ்வளவுன்னு சொல்லி பெயர் பலகை வைக்கணும். அசூர் பக்கத்தில் அந்த பாலம் வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அது யார் கான்ட்ராக்ட்னு தெரியலை. ஆனால் யாராக இருந்தாலும் எவ்வளோ அந்த பாலம் மதிப்பு, அது சம்மந்தமாக பெயர் பலகை வைக்கணும். திருச்சியில் இருக்கக்கூடிய கண்காணிப்பு பொறியாளர் கிருஷ்ணசாமி அவர்கள் அதை கொஞ்சம் கவனிக்கணும். அதே போல் கோட்டை பொறியாளர் அவர்களும் அதை கண்காணித்து பாலம் எவ்வளோ வேலை மதிப்பு அப்படிங்கிறத பெயர் பலகை வைக்கணும். அதே போல் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அவர்களுக்கு ஒரு கோரிக்கை. எப்படின்னா, மலையடிப்பட்டியில் செங்களூர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு பாதை பிரிவிலிருந்து சுவேதாங்கிற ஒரு நிறுவனம், கல்குவாரி நிறுவனம், அந்த பகுதியில் அதிக எடை கொண்ட பொருட்கள் ஏற்றிச் செல்கிறது. அதாவது அவர்களுடைய கணக்குப்படி அவர்களுடைய தொழிலுக்கு அது பயன்படலாம், அவர்கள் நம்ம குறை சொல்லலை. ஆனால் அந்த சாலைகள் தரமாக இருக்குதா? சாலைகள் சரியாக அமைத்தார்களா? அதாவது இவ்வளோ எடை கொண்ட பொருட்கள் தான் இந்த பாதையில் ஏற்றிச் செல்ல வேண்டும் என்கிற விதிமுறைகளை மீறி அந்த சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறதா, அல்லது அந்த இவ்வளவுதான் எடை ஏற்றணுங்கிற விதிமுறைகளை மீறி அந்த தனியார் நிறுவனங்கள், அந்த தனியார் கல்குவாரிகள் அந்த வழியாக கிரசருக்கு ஏற்றிட்டு போகிறாங்களா? கிரசரும் மெயின் பாதையில் தான் இருக்குது, உள்ள ஒரு 6 கிலோமீட்டர் தள்ளி கூட இல்லை. என்ன அது எப்படி சட்ட விதிமுறையாக அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்போட வாங்கினாங்க ஆளுங்கட்சி, அதெல்லாம் வேறு விஷயம். ஏன்னா அதுக்குள்ளே ரொம்ப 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 போகலை. எப்படி பார்த்தாலும் நமக்கு எல்லா ஒரு வகையில் பழக்கம் அப்படின்னாலும் கூட நம்ம உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்த எப்போதுமே நம்ம தயங்க மாட்டோம். அந்த ஏரியாவில் கல்குவாரி எவ்வளோ ஆழம் போயிட்டுருக்கு, அகலம் எவ்வளோ போயிட்டுருக்கு, அந்த ரோடில் எவ்வளோ எடை கொண்ட பொருட்களை ஏற்றிட்டு போகலாங்கிற விதிமுறைகளெல்லாம் தாண்டி பெரிய பெரிய பாறாங்களோட ஏற்றிட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஏங்க நாங்கள் எவ்வளோ பெரிய பாறாங்களை ஏற்றிட்டு போனான்னாங்க, அதாவது கிள்ளுக்கோட்டை டு கீரனூர் இருக்கக்கூடிய சாலை வந்து தாங்குற போது செங்களூர் முதல் மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய வரை இருக்கக்கூடிய சாலைகள் வந்து தாங்கணுமா இல்லையா? அப்போ சாலைகள் தரமாக அமைக்கலை அப்படிங்கிறது தனியார் நிறுவனத்தோட கோரிக்கையாக இருக்குது. கோரிக்கையாக இருக்குங்கிறத விட அவருடைய எண்ணங்களாக இருக்குது. அப்போ இந்த திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் அவர்களும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அவர்களும் கலந்து பேசிக்கிட்டு இந்த அசூர்லேருந்து பொய்யக்குடி, லெக்கடிப்பட்டி, ராசாப்பட்டி, கருப்பப்பட்டி, மலையடிப்பட்டி இதுவரை உள்ள சாலைகள் இரண்டு மாவட்டத்தை இணைக்கக்கூடிய சாலையாக இருக்கிறது. இந்த இரண்டு மாவட்டத்தை இணைக்கக்கூடிய அந்த சாலை மிகவும் தரமாக விரிவாக்கம் கொண்ட அகலமான சாலைகள் இருக்க வேண்டும். தரமான ISO பொருட்கள் கொண்டு அந்த சாலைகள் அமைக்கப்படுகிறதா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அங்கே அந்த பகுதியில் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளருக்கும் ஒரு அமௌண்ட்டு கொடுக்கணும் திமுகவில், திருச்சி மாவட்ட செயலாளருக்கும் ஒரு அமௌண்ட்டு கொடுக்கணும். இங்கிட்ட அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் ஒரு அமௌண்ட்டு கொடுத்தா அங்கிட்டு செல்லப்பாண்டிக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுக்கணும். மாற்று கருத்தே இல்லை. தொகை சிறுசோ பெருசோ எப்படி பார்த்தாலும் நெடுஞ்சாலைத்துறையில் ஏவா வேலுக்கு ஒரு அமௌண்ட்டு போயிடும். சின்ன பாலம் 2 லட்ச ரூபாயில் ஒரு பாலம் கட்டினாலும் ஏவா வேலுக்கு அமௌண்ட்டு போயிடணும். அதை டிடெக்டிவ் மூலியமாக வாங்கிடுவாங்க.
அப்போ எப்படி தரமான சாலை அமைக்க முடியும்? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாங்கள் விடியல் ஆட்சி, நாங்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு விடியலை கொடுத்து விட்டோம் என்று சொல்லுகிற நீங்கள் ஒரு பாலம் வேலை நடக்கிற பொழுது அந்த பாலத்தினுடைய மதிப்பு பெயர் பலகை ஏன் வைக்க தயங்குகிறீர்கள்? நீங்கள் நபார்டில் போடுற சாலைகள்லையும் அப்படி தான். எந்த இடத்துல ஒரு களம் வேலை நடந்தாலும் சரி, சிமெண்ட் சாலை வேலை நடந்தாலும் சரி, இவ்வளவு அதனுடைய மதிப்பு அப்படிங்கிற ஒரு பெயர் பலகையே கிடையாது. அப்போ எவ்வளோ வேணாலும் அரசியல்வாதிகள் ஊழல் முறைகேடு செய்து கொள்ளலாம், எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், உங்களை கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு தைரியம். அப்போ இதெல்லாம் எந்த வகையில் கெட்ட பேர், திமுகவுக்கு கெட்ட பேர் ஏற்படும். இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, எந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், தேர்தலை பற்றியும் நம்ம சொல்லலை. மக்களுடைய வரிப்பணம் விரயமாக்கப்படுகிறதே, இதை தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை. சாலை சரியில்லை, தனியார் நிறுவனங்கள் அதிக எடை கொண்ட பொருட்களை ஏற்றிட்டு போகுது, பெரிய பெரிய பாறாங்கல் ஏற்றிட்டு போகுது. ரோடு சரியாக இருக்கணும்ல. கிள்ளுக்கோட்டை டு கீரனூர் சாலையில் நாங்கள் ஏற்றிட்டு போகிறோம். என்னன்னா செங்களூர் டு மலையடிப்பட்டி சாலையில் போகும்போது மட்டும் சாலை மோசமாக இருக்குன்னா அந்த இடத்துல எப்போதுமே சாலை குண்டும் குழியுமா இருக்குது. அப்போ இங்கே கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. நம்ம எப்படி வேணாலும் ரோடு போடலாங்க. வெறும் மண்ணை கொட்டி விட்டு பேரளவுக்கு சும்மா தாரை கொட்டி விட்டு ரோலர் மிஷினை வச்சு அமுக்கி விட்டு போனால் கூட போதும். இங்கே யாரும் கேள்வி கேட்கறதுக்கு எவனும் கிடையாது. நாங்கள் இருக்கோம். எங்களுடைய வரிப்பணத்திலே சாலை வேலைகள் நடக்குது. சும்மா வந்து குஜராத்லேருந்து அல்லது மகாராஷ்டிராவில் வந்து எவனும் வரி கட்டி அதுலேருந்து பணம் இல்லை. எங்களுடைய வரிப்பணத்திலே நடக்கக்கூடிய சாலைகள் சரியாக இல்லை என்றால் கேள்வி கேட்போம். அதிக அளவுக்கு எடை கொண்ட பாறாங்கற்கள் கொண்ட லாரிகள் செல்லுகிறதா, அதையும் கேள்வி கேட்போம். கிரசர் ரோட்டு ஓரமாக இருக்கா, அதையும் கேள்வி கேட்போம். கொஞ்சம் தூக்கி கிரசரை தூக்கி வைங்க. தொழில்நுட்பம் இன்னைக்கு எவ்வளோ வந்துருச்சே. அதனால் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் அவர்களும், புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மன்னிக்கவும் மெர்சி ரம்யா அவர்களும், திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் அவர்களும் இதை உற்று கவனித்து அசூர்லேருந்து பொய்யக்குடி இந்த பக்கம் மலையடிப்பட்டி வரை சாலைகள் அகலமான சாலை, தரமான சாலை, சரியான சாலை, ISO தரச்சான்று உள்ள பொருட்கள் கொண்டு அமைக்கப்பட வேண்டும். இதை நம்ம செய்தியாக போட்டோம்னு வச்சுக்கோ, ஆச்சு போச்சு பார்க்குறேன், அந்த வேலையே வேண்டாம். நீங்கள் சரியாக மக்கள் பணிகளை செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் தரமான சாலை அமைக்க நீங்கள் உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரா, இந்த பக்கம் திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினரா, இந்த பகுதியில் சாலை சரியாக அமைக்கக்கூடிய வழிவகைகளை செய்து கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் யாராக வேணா இருங்க, நாங்கள் செய்தி போடத்தான் செய்வோம், செய்தி பேசத்தான் செய்வோம். சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய தகவலை சொல்ல வேண்டிய கடமையை சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். அப்படிங்கும்போது அந்த சாலைகளை சரியாக அமைக்கக்கூடாது என்கிற நோக்கத்தோடு பெரிய அளவுக்கு 2 மாவட்ட செயலருக்கு நாங்கள் பணம் கொடுக்கணும், 2 ஒன்றிய செயலருக்கு பணம் கொடுக்கணும், 4 வட்ட செயலருக்கு பணம் கொடுக்கணும், ஏவா வேலுக்கு வேற பணம் கொடுக்கணும். அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் எந்த அளவுக்கு நெடுஞ்சாலைத்துறையில் ஊழல் முறைகேடுங்கிறத தாண்டி அரசுக்கும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அதுபோக சாலைகள் வந்து தரமாக அமைக்கலைன்னா தனியார் வாகனங்கள் அவங்க இஷ்டத்துக்கு எடை கொண்ட பொருட்கள் பெரிய பெரிய பாறாங்கல் ஏற்றிக்கிட்டு தான் போவாங்க. அவங்க தொழில் பண்ணுறதுக்கு அவங்க செஞ்சு தானே ஆகணும். அவங்களும் கோடிக்கணக்கான ரூபாய் பணம் போட்டு தானே தொழில் பண்ணுறாங்க. அவங்களும் tender எடுத்து வேலை எடுத்து செய்கிறவங்க தான். அவங்களுக்கு இதனுடைய கஷ்டம் தெரியும். நம்ம ரோடு போடும்போது திருச்சி டு தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலை போடும்போது அதில் எத்தனை பேர்த்துக்கு பணம் போகுது, எவ்வளோ பேர்த்துக்கு கமிஷன் கொடுத்து நம்ம வேலை செய்கிறோங்கிறது சுவேதா நிறுவனத்துக்கு தெரியாமல் இல்லை. அதே போல தான் ஒவ்வொரு நிறுவனங்களும் சாலை எடுத்து செய்கிற பொழுது இந்த டெண்டர்தாரர்களிடத்தில் அரசாங்க அதிகாரிகள் மட்டும் குறைஞ்சபட்சம் 5-6% கமிஷன் வாங்கிக்கிறாங்க. அப்போ டெண்டர்தாரர்கள் புலம்புறாங்களே. அப்போ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி விரைவில் முடிவுக்கு வர வேண்டும், 2026 ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடும் இருக்காங்க. இந்த திமுக ஆட்சி சீக்கிரம் முடிவுக்கு வராதா என்ற ஏக்கத்தோடு மக்கள் இருக்காங்க. மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வரணுமா? நல்ல சாலை போடுங்க, நல்ல ரோடு போடுங்க, தரமான தண்ணி குடிக்க மக்களுக்கு ஏற்பாடு செய்யுங்க, மக்களுக்கான மக்கள் பணி செய்யுங்க, திமுக ஆட்சி தொடரட்டும். இல்லை என்றால் திமுக ஆட்சி முடிவுக்கு வரும் என்று பரவலாக சொல்லப்படுகிறது. திருச்சி புதுக்கோட்டை மக்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், அதுவும் அசூர், பொய்யக்குடி, செங்களூர், ராசாப்பட்டி, கருப்புப்பட்டி, மலையாடிப்பட்டி மக்கள் பெரிய அளவுக்கு எந்த பலனும் அடையலை. ஆனால் ஓட்டு மட்டும் உங்களுக்கு எண்ணிக்கை அடிக்க ஓட்டு கேட்பீங்க, நாங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு மக்கள் கொந்தளிக்கிறார்கள். இந்த சாலை சம்பந்தப்பட்டது, அதிக எடை கொண்ட பொருட்கள், ரோட்டோரமாக கிரசரு, அதிக ஆழங்கள் கொண்ட கல்குவாரி, இதன் மீதெல்லாம் திருச்சி மாவட்ட ஆட்சியரும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரும் நடவடிக்கை எடுப்பார்களா? இதில் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், கல்வித்துறை அமைச்சர், கந்தர்வக்கோட்டை சட்ட உறுப்பினர் சின்னத்துறை, இவர்கள்லாம் நடவடிக்கை எடுப்பாங்களா? ஏதாவது நல்லது செய்யுங்க, அடுத்த தடவை நீங்கள் வரலாம், இல்லைன்னா கண்டிப்பாக வர முடியாது அப்படிங்கிற தகவல் தான் பொதுமக்கள் சமூக ஆர்வலர்கள் கொடுக்கக்கூடிய தகவலாக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழக அரசு விடியல் அரசு என்பதை நிரூபிக்க ஒரு வாய்ப்பு. இந்த சாலைகளெல்லாம் மேம்படுத்தி நல்ல சாலைகள் அமைத்து தரமான சாலை அமைத்து ஏன்னா நடவடிக்கை எடுப்பதற்கு 2 மாவட்ட ஆட்சியர்களுக்கு அரசியல்வாதிகள் உத்தரவிடுவார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.